வணக்கம். கதையை கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நான் வீட்டுக்கு ஒரே பெண், செல்வ செழிப்பு, இன்னும் சொல்ல போனால் கோடீஸ்வரி. எங்கள் அப்பா வைர வியாபாரி, மேன்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர். நானும் அண்ணனும், அண்ணன் அப்பா தொழிலில் உதவி செய்கின்றான். என் பெயர் அபிநயா. நான் கல்லூரி படித்து கொண்டிருக்கின்றேன். எங்கள் அம்மா என்னையும் வீட்டையும் கவனிப்பது மட்டுமே முக்கியம். எங்களுக்கு அதிகமாக செல்வம் இருக்கின்றது. எங்கு பார்த்தாலுமே அப்பாவிற்கு ஒரு இடம் மட்டுமே எங்கள் சொத்துக்களும் பங்குகளும் அதிகம் இருக்கின்றது. நாங்கள் என்றுமே பெரிய மதிப்பு. இன்னும் சொல்ல போனால் எங்கள் அப்பாவிற்கு குடும்பத்தில் முதல் படித்தவர் அவர்தான், முதல் பணக்காரரும் அவர்தான். எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு முன்னேற்றம் கண்டவர். பல தொழில்கள் செய்து இந்த நிலைமைக்கு தன்னை உயர்த்து கொண்டார்கள். அவர் தனியாக இருந்து இந்த அளவிற்கு செல்வத்துடன் இருக்கின்றார். அப்பாவிற்கு யாரும் உதவி செய்தவர்கள் இல்லை. ஆனால் அப்பாவிற்கு பணம் மட்டுமே முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் அனைவரும் மதிக்கும் பெரிய மனிதன். எங்கள் வீட்டில் எத்தனை வேலைக்காரர்கள் வேலை செய்கின்றார்கள். ஆனால் யாருக்கும் அப்பாவும் அண்ணனும் மதிப்பு மரியாதை கொடுப்பதில்லை. வேலைக்காரர்கள் என்றால் வீட்டுக்கு வெளியே மட்டுமே. ஆனால் எந்த உதவியும் செய்வார்கள். ஆனால் ஏழை என்பதால் அவர்களை கொஞ்சம் தள்ளியே இருப்பார்கள். என்னையும் அப்படிதான் சொல்லுவார்கள். எங்கள் வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரர்கள் அவர்கள் பிள்ளைகளை அழைத்து வந்தால் நான் பேசக்கூடாது, எந்த உதவியுமே செய்யக்கூடாது, அந்த அளவிற்கு தான் நடந்து கொள்வார்கள். நான் அனைத்தையுமே கடந்து செல்ல ஆசைப்பட்டேன். பணக்காரர்கள் ஏழை என்பது எங்குமே கிடையாது. அனைவரும் மனிதர்கள் மட்டுமே. இதை வீட்டில் யாருமே ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்களிடம் நான் இதை பற்றி எதுவுமே பேசுவதில்லை. அப்படியே எங்கள் வீட்டில் வேலை செய்பவன்தான் இளங்கோ. எங்கள் வீட்டில் கார் டிரைவர். நல்ல அமைதியானவன், நல்ல படித்திருக்கின்றான். ஆனால் படித்ததற்கு தகுந்தால்படி வேலை கிடைக்கவில்லை. எங்கெங்கோ வேலை செய்து அவர்கள் தெரிந்தவர்கள் மூலமாக எங்கள் வீட்டில் வேலை செய்கின்றான். எங்கள் அப்பாவிற்கு பிடித்த நம்பிக்கையான வேலைக்காரன். அன்றொரு நாள் அப்பா பிஸ்னஸ் வேலையாக பெரிய தொகையை ஒன்றை ஆபீஸில் வைத்துவிட்டு வந்துவிட்டார்கள். இதை யாருமே கவனிக்கவில்லை. ஆனால் இளங்கோ மட்டும் ஆபீஸை மூடும்போது அந்த பெரிய தொகையை கண்டதும் அப்படியே கொண்டு வந்து அப்பாவிடம் கொடுத்து விட்டான். இதை பார்த்ததும் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட நேர்மையான மனிதனை நான் பார்த்ததில்லை.
இளங்கோ கிராமத்திலிருந்து வந்தவன். அம்மா மட்டும். அப்பா சில காலங்களுக்கு முன்பு இறந்து விட்டார்கள். அக்காவிற்கு இன்னும் திருமணமாகவில்லை. ஏனென்றால் திருமணம் செய்து கொடுக்கும் அளவிற்கு இளங்கோவிடம் பணம் இல்லை. அந்த பணத்தை எடுத்து சென்றிருக்கலாம். ஆனால் இளங்கோ அதை பற்றி நினைக்கவில்லை. அந்த நேர்மைதான் எனக்கு பிடித்திருந்தது. அன்றிருந்து நான் அவனை மனதால் காதலிக்க ஆரம்பித்தேன். என்னை கல்லூரிக்கு அழைத்து கொண்டு போய் விடுவதும் அழைத்து வருவதும் இளங்கோ மட்டுமே. என்னிடம் எதுவுமே அதிகமாக பேசுவதில்லை, மேடம் என்பதை தவிர. அவனின் நல்ல குணமும் நேர்மையும் எனக்கு பிடித்தது. சில காலங்களுக்கு பின் நான் என் காதலை அவனிடம் சொன்னேன். ஆனால் முதலில் இளங்கோ இதெல்லாம் வேண்டாம் என்றான். நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பெண், நான் உங்கள் வீட்டில் வேலை செய்பவன், அதனால் எதுவும் நடக்காது. அப்பாவிற்கு தெரிந்தால் பெரிய பிரச்சனை என்று சொல்லி காதல் வேண்டாம், நட்பு மட்டும் போதும் என்று சொன்னான். அவன் அப்படி சொன்ன பின்புதான் எனக்கு இன்னும் அதிகம் அவனை நேசிக்க வேண்டும் என்று தோன்றியது. நான் பிடிவாதமாக என் காதலை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டேன். இளங்கோவின் மனதில் என்னை காதலித்தவன் என்பது அப்போதுதான் நான் அறிந்தேன். அவனும் தன் காதலை சொன்னான். இருவருக்கும் காதல் மலர்ந்தது. 2 வருடங்கள் ஓடின. அன்றொரு நாள் நான் இளங்கோவுடன் பேசிக்கொண்டிருப்பதை அப்பா பார்த்து விட்டார்கள். என்னை கண்டித்தார்கள். நான் இளங்கோவை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றேன். அண்ணன் என்மேல் கோபமாக இருந்தான். இளங்கோவை வேலையிலிருந்து நீக்கிவிட்டார்கள். அதற்கு மேலும் அவனுக்கு இன்னொரு கொடுமைகள் செய்யப்பட்டது. எங்கள் வீட்டில் பணத்தை திருடிவிட்டான் என்று அப்பா பொய் குற்றம் சாட்டினார். காவல்துறைக்கு சொல்லி இளங்கோவை கைது செய்தார்கள். அங்கு அவன் அனுபவித்த கொடுமை சொல்ல முடியாதவை. அப்போதுதான் நான் இவர்களிடம் இருந்து நான் வெளியேற வேண்டும் என்று நினைத்தேன். அப்பா இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் பணம், கௌரவம், சமூக நிலைமை. இதிலும் அவர்கள் ஏழை வீட்டு பையன், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் காவல்துறைக்கு சென்றேன். அப்பாவின் கம்ப்ளைண்ட் பொய் என்று வாதாடினேன். வக்கீல் மூலம் வழக்கு செய்து இளங்கோவை காப்பாற்றினேன். பின்பு எளிமையாக நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டோம். எங்கள் வீட்டில் எதிர்ப்பு இருந்தாலும் நான் முடிவாக இருந்தேன். இளங்கோ என்னை தன் கிராமத்துக்கு அழைத்து சென்றான். அவர்கள் அம்மா என்னிடம் 2 நாட்கள் பேசவில்லை. அக்காவிற்கு இன்னும் திருமணமாகவில்லை. அப்படி இருக்கையில் என்னை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? இளங்கோ என்னை சமாதானப்படுத்தினான். காலம் எல்லாம் சரி செய்யும் என்றான்.
சில நாட்கள் கடந்தது. எங்களுக்கு வருமானம் எதுவுமே இல்லை. இளங்கோ ஒரு முடிவு செய்து சிறிய கடை ஒன்று ஆரம்பித்தோம். அது நன்றாக ஓட ஆரம்பித்தது. அது பெரிய கடையாக மாறியது. கிராமம் என்பதால் அனைவரும் எங்களை ஏற்றுக்கொண்டார்கள். இளங்கோ தனக்கென்று சொந்தமாக கார் வாங்கி ஓட்ட ஆரம்பித்தான். கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து அவர்கள் அக்காவை திருமணம் செய்து வைத்தோம் நல்ல இடத்தில். நாங்களும் சந்தோஷமாக வாழ்ந்தோம். எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை, அர்ச்சனா என்று பெயர் வைத்தோம். என் குடும்பத்தை நான் நன்றாக பார்த்து கொண்டேன். சில நேரம் அம்மாவின் நினைவு வந்தது. ஆனால் அம்மாவாவது என்னை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். என்ன இருந்தாலும் அவர்களுக்கு பணமே முதன்மை. ஏழை பணக்காரன் வேற்றுப்பாடு அவர்கள் இரத்தத்தில் ஓடுகின்றது. அதை யாருமே மாற்ற முடியாது. இளங்கோ தன்னையும் தன் குடும்பத்தையும் சந்தோஷமாக இருந்தோம். அன்றொரு நாள் இளங்கோ தன் நண்பனின் திருமணத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னான். நானும் குழந்தையும் அலங்காரமாக தயாரித்து அவனுக்காக காத்திருந்தோம். நேரம் கழித்தும் வரவில்லை. அவன் நண்பன் ஓடி வந்தான். இளங்கோ விபத்தில் இறந்துவிட்டான் என்ற இடியுடன் செய்தியை சொன்னான். என் உலகம் இருண்டது, பூமி பிளந்தது. என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. பின்பு இளங்கோவின் பிணம் வந்தது. நான் கத்தி கத்தி அழுதேன். என் வாழ்க்கை இப்பொழுதுதான் தொடங்கும். ஆனால் முடிந்தது. 10 நாட்கள் பித்து பிடித்து வீட்டில் முடங்கியிருந்தேன். என் மாமியாரும் நாத்தனாரும் என்னை சமாதானம் செய்தார்கள். என் குழந்தை அப்பா அப்பா என்று அழுதது. என் மனம் சிதறியது. என் வீட்டில் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று எனக்கு தெரியும். அங்கு போய் மரியாதையை இழக்க விரும்பவில்லை. பின்பு அந்த கடையை நான் நடத்த ஆரம்பித்தேன். குழந்தையும் நன்றாக வளர்த்தேன். என் மாமியார் எனக்கு துணை. முதலில் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் மகன் இறந்த பின் எனக்கும் என் குழந்தைக்கும் அன்பு காட்டினார். இப்பொழுது அவர்கள்தான் என் அப்பா அம்மா. என் கடையும் நன்றாக ஓடியது. என் மகள் நன்றாக படித்து பெரிய வேலை கிடைத்தது. சில கம்பெனிகள் தனது பெயரில் வாங்கினாள். அது எங்கள் அப்பாவின் கம்பெனியும் ஒன்று. இதை கேட்டதும் எனக்கு மகிழ்ச்சி வரவில்லை. ஏனென்றால் என் கஷ்டங்களை நினைத்தேன். அப்பா எங்களை பார்க்க வந்தால் என் மகள்தான் முதலில் பேசினாள். உங்களை தாத்தாவாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அம்மா கஷ்டப்பட்டது எனக்கு தெரியும். இப்பொழுது வசதியாக இருக்கின்றோம். இன்று வந்து பார்க்கிறீர்கள். அப்பொழுது எங்கே போனீர்கள்? போதும் செல்லுங்கள் என்றாள். நான் அமைதியாகவே இருந்தேன். அவள் சொன்னது உண்மை. என் கஷ்டங்கள் எல்லாம் அவள் கண்களால் பார்த்தவள். அப்பாவும் மௌனமாக சென்றார். எனக்கு அதில் கவலை இல்லை. என் கணவர் இல்லாத போதே யாரும் என்னை பார்க்கவில்லை. இப்பொழுது வசதியாக இருக்கின்றேன் என்பதற்காக வருவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பின்பு என் மகளுக்கு திருமணம் செய்து வைத்தேன். இப்பொழுது வெளிநாட்டில் இருக்கின்றாள்.
அவளை நினைத்து கொண்டே வாழ்கின்றேன். என் மாமியாரும் சில காலங்களுக்கு முன்புதான் இறந்தார்கள். என் கணவர் எனக்கு கொடுத்த உண்மையான காதலும் என் மகளை நான் வளர்த்த நிலையும் எனக்கு போதும். நான் விதவையாக இருந்தபோது பல ஆண்கள் என்னை காம பார்வையில் பார்த்தார்கள். அனைத்தையும் கடந்து விட்டேன். இப்பொழுது என் மகளுக்காக நான் காத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.